Yal Tamizhan Kathaikalam YouTube. யாழின் மணமும் தமிழின் உயிரும் கதைகள் பேசும் யாழ் தமிழன் கதைக்களம். சிரிப்பு, காதல், அதிர்ச்சி, அனைத்து கதைகளும் இங்கே. யாழ் தமிழன் கதைக்களத்தில் ஒரே இடம், எல்லா கதைகளும். யாழ் தமிழன் கதைக்களம்.
வணக்கம் நண்பர்களே! இது யாழ் தமிழன் கதைக்களம். சிரிப்பு, அதிர்ச்சி, காதல், ரகசியம், உணர்ச்சி, எல்லா வண்ணக் கதைகளும் சேரும் ஒரே இடம். யாழ்ப்பாணத்தின் மண் மணத்தில் பிறக்கும் தமிழ் கதைகள் உங்க இதயத்துக்குள்ள வாழ்த்து பேசணும். அதுக்குத்தான் இந்த கதைக்களம். எங்களிடம் என்ன என்ன கிடைக்கும்? உண்மைக் கதைகள், காதல் கதைகள், நட்பு அண்ட் குடும்ப உணர்வுகள், த்ரில்லர் அண்ட் மிஸ்டரி கதைகள், சிரிப்பூட்டும் நகைச்சுவை கதைகள். ஒவ்வொரு கதையும் ஒரு புதிய பயணம். நீங்க தயாரா? Subscribe பண்ணி எங்கள் கதை குடும்பத்தில் சேர்ந்து கொள்ளுங்க. யாழ் தமிழன் கதைக்களம். கதைகள் எல்லாம் இங்கே.